Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து தக்காளி பழம் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. தக்காளி பழம் வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். தக்காளி பழம் நீங்கள் எப்படி வாங்கி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் ஆயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ப ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியில் இருக்கிற காம்பு பகுதியில் வந்து இந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லா தக்காளியிலும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எதனால் இப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வந்து அழுகி போகாதுங்க இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ எல்லா தக்காளியிலையும் வந்து வந்து எண்ணெய் தடவியாச்சுங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் வந்து நார்மலாக வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து செக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வாங்கிட்டு அதை அப்படியே வச்சுட்டோம்னா கொஞ்ச நாள் ஆகும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து வந்து ஒரு எண்ணெய் வாசம் மாதிரி சிக்கு வாசம் மாதிரி அடிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் எண்ணெய் வந்து வாசம் அடிக்காமல் நம்ம வாங்கும்போது எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் எண்ணெயில் சேர்த்து பாருங்கள். நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க எண்ணெய். அதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகு தான் நான் எடுத்திருக்கேங்க. இப்போ மிளகு வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூ நாலு பீஸ் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக வந்து சேர்த்து விட்டுறலாங்க. இப்படி சேர்த்து விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து எந்த ஒரு சிக்கு வாசமும் அடிக்காதுங்க. அதே இடத்துல அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் எப்படி நீங்கள் வைக்கிறீங்க அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து பச்சை மிளகாய் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணும்போது வா நம்ம வாங்கினோன்னா அப்படியே கவரோடு இந்த காம்போடு எப்பயுமே வச்சிடாதீங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பீஸ் அழுகி இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து எல்லா பச்சை மிளகாவும் வேஸ்ட் ஆயிருங்க. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு அதில் அழுகுன என்ன இருந்தாலும் அதையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி இப்போ தொடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ எங்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை, அதனால் நான் டைரெக்டாக சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்தால் இந்த த டிஃபனுக்கு கீழே போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பச்சை மிளகா போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பச்சை மிளகா வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. அதில் ஒன்று கூட வந்து நம்மளுக்கு அழுகி போகாதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிப்பு. கண்டிப்பாக யூஸ் ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் என்ன தான் வந்து அடுப்பு வந்து கழுவி நம்ம தொடச்சி எடுத்தாலும் அது அந்த அடுப்பு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காகவே இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம அடுப்பை கழுவிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம தண்ணியே இல்லாமல் அடுப்பை சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அடுப்பு மேலே இருக்கிற ஸ்டாண்டெல்லாம் எடுத்துட்றேங்க. அதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த வேஸ்லின் தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு டப்பா சின்ன வேஸ்லின் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வேஸ்லினை வந்து இந்த அடுப்பில் எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம அடுப்பு க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுப்பில் எந்த ஒரு பிசு பிசுப்பு எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காதுங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமாக தண்ணியும் செலவு பண்ண தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்து பாருங்கள். இப்போ தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த ஒரு பொருளை வச்சே வந்து அடுப்பை நீட்டாக வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணி கூட சேவிங்ஸ் ஆகுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு அடுப்பு டிஃப்ரெண்ட்டாக நீங்களே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து வெள்ளை ரவை வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. வெள்ளை ரவை எப்பயுமே வாங்கிட்டு இந்த மாதிரி பேக்கெட்டோடு வச்சு யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வருங்க. இதில் புழுவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஒரு கற்பூரத்தை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கிறேங்க. அடுத்தது நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற காப்பித்தூள் தான் சேர்க்க போகிறோங்க. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்க அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக காப்பித்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூட இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காங்க. இந்த ஏலக்காய், காப்பித்தூள், ம கற்பூரம் இது மூணுமே சேர்ந்து ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி போட்டு விட்டுக்கலாங்க. போட்டு விட்டுட்டு இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ விளக்குல ஒரு திரி போட்டுக்கலாங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து சின்ன சின்ன கொசுவெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும் இல்லையாங்க. அதே மாதிரி குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வந்து நீங்கள் தீபம் பருத்தும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்மெல்லுக்கே எல்லாமே போயிருங்க. அதே சமயத்தில் இது எரியும் போது பார்த்திங்கன்னா நம்ம ரூம் வீட்டில் நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக ஒரு நல்ல நறுமணமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஆல் அவுட்டு குட் நைட்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது அலர்ஜியாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.